மனித இனம் எந்த உயிரினத்தை விட பாராட்டுதற்குரிய உடல் அமைப்பை கொண்டது. எடுத்துக்காட்டாக, ஒரு மனித கண் ஒரு நாளுக்கு 100,000 தடவை நகர்கின்றது. மேலும் அதன் தானியங்கும் நோக்குத்திறன் ஒரே சமயத்தில் 1.5 மில்லியன் செய்திகளை கையாள்கின்றது. தன்னைத்தானே சுத்தம் செய்து துடைத்துக் கொள்ளும் சிறப்பு திரவங்களும் தன்னைத்தானே குணமாக்கிக் கொள்ளும் தன்மையும் உண்டு. மேலும் கடவுள் மனித கண்ணை ஆயிரக்கணக்கான நிறங்களை அறியவும் பார்க்கும் காட்சிகளின் அழகை பாராட்டவும் அமைத்துள்ளார். இன்னும் அறிவுக்கு எட்டாதது என்னென்றால், ஆண்டவர் எல்லா மனித புலன்களையும் ஒன்றோடொன்று பின்னி பிணைத்துள்ளார். நாம் உணவை பார்க்கும் பொழுது நம் வயிற்றில் சத்தம், நம் வாயில் எச்சில். நம் பழைய நண்பரின் குரலை கேட்கும் பொழுது நம் இதயங்களில் என்ன ஆனந்தம். நம் பாட்டியின் சமையல் வாசனை முகர்ந்தால் பல குழந்தை பருவ ஞாபகங்கள். இந்த வியப்பூட்டும் உடல் அமைப்பையும் நம் ஆன்மாவின் தன்மையையும் செயல்பாடுகளையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அது சிறியதே. இது என்ன சொல்கின்றது என்றால், நாம் அனைவரும் மிக உயர்ந்த சிறந்தவர்கள். கடவுள் அழியா தன்மையை நமக்குள் இருக்கும் ஆன்மாவுக்குள் வைத்துள்ளார். நமக்கு நேற்று, இன்று, நாளை அடங்கிய ஞாபகத்திறன் உண்டு. கடவுள் மனிதனுக்கு கொடுத்த இன்னொரு பரிசு உணர்வுகள். அவை நம் வாழ்வை வண்ணமயமாகவும் சந்தோஷமாகவும் ஆக்குகின்றன. நாம் சிறந்தவர்கள். நீதியின் கடவுள் நம் கடவுள், அன்பின் கடவுள்.